சி கிரவுண்டுக்கு அடுத்ததாக சிபிஎம் கருத்தப்பிள்ளையூர் என்எம்சி மேலப்பாவூர் ரெடி ஆகிக்கோங்க.
மிஸ்டர் மூளைங்கிற துறை.
சி கிரவுண்டுக்கு அடுத்ததாக சிபிஎம் கருத்தப்பிள்ளையூர் என்எம்சி மேலப்பாவூர் ரெடி ஆகிக்கோங்கண்ணே.
முருகா முருகா சீக்கிரம் லைன் இருக்காங்களா?
Each one point each one. சுந்தரனே ஒரு ஆள் மட்டும் இங்க அனுப்பி கொடுங்க. சரி இருக்குண்ணே இருக்கு.
களம் எண் இரண்டில் போட்டி முடிஞ்ச மறுகணமே பாரத் கருமனையூர் அணியினரும் டிபிஒய் ஆர்மி திருப்பலம்பட்டி அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தெற்கு மேடு ரெண்டு, கருமனூர் கருமனூர் ரெண்டு, தெற்கு மேடு மூணு, தெற்கு மேடு மூணு, கருமனூர் ரெண்டு,
சூப்பர்.
கருமனூர் நான்கு, தெற்கு மேடு மூன்று. சி கிரவுண்டில் அடுத்ததாக சிபிஎம் கருத்தப்பிள்ளையூர் என்எம்சி மேலப்பாவூர் ரெடி ஆயிக்கோங்கண்ணே. அடுத்த மேட்சுக்கு ரெடி ஆயிக்கோங்க.
குறும்பை தேர்ட் ரைட்.
ரெண்டாவது round C P M Karuthapillaiyur N M C Melapavur ரெண்டாவது ரவுண்டு ரெடி ஆயிக்கோங்க.
C P M Karuthapuliyur N M C Melapavur அடுத்த மேட்ச் வந்துருங்கண்ணே, ரெடி ஆக்கிக்கோங்க.
கேஎம்சி குறும்பை ஐந்து புள்ளிகள், டிஎம்சி ஒரு புள்ளி. Time out T M C. T M C third raid.
Third raid third raid. Therkumedu மூணு, கருமனூர் நான்கு. கருமனூர் கருமனூர் ஆறு, தெற்குமேடு மூணு. தெற்குமேடு மூணு, கருமனூர் ஆறு.
K M C Kurumbai பத்து, டிஎம்சி புளியரை இரண்டு. மேலும் ஒரு புள்ளி கேஎம்சி.
சீக்கிரம் டேல். அடுத்ததாக சிபிஎம் கருத்தப்பிள்ளையூர் என்எம்சி மேலப்பாவூர். தெற்குமேடு மூன்று, கருமனூர் ஆறு. Super tackle two point Therkumedu two point. Therkumedu ஐந்து, கருமனூர் ஆறு. தெற்குமேடு ஐந்து, கருமனூர் ஆறு.
ஏதாவது நேரம் வந்தால் கட் பண்ணி விட்ருவோம்ல.
களம் எண் இரண்டில் ஆட்டம் பாதியில் முடிந்தது. ஜூனியர் கேஎம்சி பதினோரு புள்ளிகள், டிஎம்சி புளியரை இரண்டு புள்ளிகள். இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே பாரத் கருமடையூர் அணியினரும்
தெற்குமேடு
தேர்ட் ரைட்.
எதுக்குடா
குள்ளமணி ஸ்ப்ரே.
மேலும் ஒரு புள்ளி கருமனூர் அணியினருக்கு. ஏழு ஆறு. கருமனூர் ஏழு, தெற்குமேடு ஆறு. புள்ளிகள் வித்தியாசம் ஒன்று.
சார்? அப்படி இருந்தா என் பக்கம் கொஞ்சம் வந்துட்டு போயிருங்க, அப்பதான் சொன்னா கேட்பாங்க.
சி கிரவுண்டில் இந்த ஆட்டம் முடிஞ்ச உடனே சிபிஎஃப் கருத்தப்பிள்ளையூர், என்எம்சி மேலப்பாவூர் இரு அணிகளும் தயார் நிலையில் வைத்துக் கொள்ளவும்.
K M C third raid,
Thekkumedu ஆறு, கரும்பனூர் ஏழு. Favour of Karumbanur.
Last ஐந்து நிமிட ஆட்டம். கிரவுண்ட் சியில் லாஸ்ட் ஐந்து நிமிட ஆட்டம். One point. Therkumedu ஆறு, கருமனூர் ஒன்பது.
இவனை விடுங்கடா, போட்டு போட்டு.
லாஸ்ட் நான்கு நிமிட ஆட்டம்.
அண்ணே ஸ்கோர்ண்ணே.
தெற்குமேடு ஆறு, கருமனூர் பதிமூணு. தெற்குமேடு ஆறு, கருமனூர் பதிமூணு. சீக்கிரம் அடுத்ததாக சிபிஎஃப் கருத்தப்பிள்ளையூர் என்எம்சி மேலப்பாவூர் ரெடியா இருந்துக்கோங்கண்ணே.
K M C third raid.
CPF Karuthapillaiyur N M C Melapavur.